விஜயாவுக்கு இந்த அசிங்கம் தேவைதான் அப்படின்னு சொல்லி யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ அவங்களாம் வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. ஆமாங்க, விஜயா இப்ப அசிங்கப்பட்டு நிக்கிறாங்க அப்படின்றது தான் நிதர்சனமான உண்மை. ஆரம்பத்துல இருந்தே மீனா சொன்னாங்க, தீபன் ரதி இவங்க ரெண்டு பேர் மேல எனக்கு சந்தேகமா இருக்கத்த நீங்க பார்த்து அவங்க கிட்ட கொஞ்சம் கவனமா இருங்க அப்படின்னு சொல்லி எவ்வளவோ எடுத்து சொன்னாங்க. ஆனா அதை விஜயா வந்து கொஞ்சம் கூட பொருட்படுத்தவே இல்லை. ஏன் மீனா சொன்னதை மீனாவே ஒரு மனுஷியாவே மதிக்கல. மீனா சொன்னதை மட்டும் என்ன கேட்டுறவா போறாங்க. சோ எவ்வளவோ தூரம் சொன்னாங்க, பட் அதை கேட்கல. இப்ப அன்னைக்கு கேட்காததுனால இன்னைக்கு ஒரு பிரச்சனையில அவங்க சிக்கியிருக்காங்க. என்ன நடக்க போகுது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். இன்னைக்கு எபிசோட்ல ஆரம்பத்துல பாத்தீங்கன்னா விஜயாவை தான் காட்டுறாங்க. விஜயா மயக்கம் போட்டு விழுந்தாங்க இல்லையா, அப்ப பார்வதி வந்து தண்ணியை தெளிச்சு விஜயா எந்திரிமா எந்திரிமா அப்படின்ற மாதிரி சொல்ல விஜயா எந்திரிச்சு உட்காடுறாங்க. என்னாச்சு, எல்லாரும் போயிட்டாங்களா, எங்க எல்லாரும் அப்படின்ற மாதிரி கேட்க பார்வதி இருந்துகிட்டு நான் தான் எல்லாரையும் அனுப்பிட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அது சரி, தீபன் ரதியை எங்க அப்படின்ற மாதிரி கேட்கறாங்க. அவங்களையும் சேர்த்தே தான் அனுப்புனேன் அப்படின்ற மாதிரி சொல்ல உடனே விஜயாவுக்கு கோவம் வருது. அவங்க ரெண்டு பேர்த்த எதுக்கு அனுப்புனேன், மற்ற எல்லாத்தையும் அனுப்புனா ஓகே, அவங்க ரெண்டு பேர்த்த எதுக்கு அனுப்புன, அவங்க கிட்ட நம்ம விசாரிக்க வேண்டியது இருக்குது, அவளை ரெண்டு அப்பு அப்ப வேண்டியது இருக்குது, அவ தான் எல்லாத்துக்கும் காரணம், அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தான் இந்த தப்பு பண்ணியிருக்காங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியுது அப்படின்ற மாதிரி விஜயா சொல்ல, இதைத்தானமா மீனா அன்னைக்கே சொன்னா. சரி, மீனா அன்னைக்கே சொன்னா அதை விடு, முத்து இப்ப ரீசெண்டா வந்து சொல்லிட்டு போனாப்ல, அதை எதையுமே நம்ம காது கொடுத்து கூட கேட்கல, நம்ம அசால்ட்டா இருந்துட்டோம், இப்ப நம்ம தப்பு நடந்து போயிடுச்சு, என்ன பண்ண முடியும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேரும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அது சரி, இதனால நமக்கு என்ன பிரச்சனை வரும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜயா பார்வதியை பார்த்து கேட்க, இதனால நமக்கு என்ன விஜயா வந்து பிரச்சனை வரப்போகுது, நமக்கும் இந்த பிரச்சனைக்கும் சம்பந்தமே கிடையாது, நம்ம நம்ம உண்டு நம்ம வேலை உண்டுன்னு இருக்கோம், ஸோ இதுக்கு நமக்கும் எந்த பிரச்சனையுமே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு பார்வதி விஜயாக்கு ஆறுதல் சொல்றாங்க. ஆனா இருந்தாலும் விஜயாவால இதை ஏத்துக்கவே முடியல. கண்டிப்பா இதனால நமக்கு ஒரு பிரச்சனை வரும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு நல்லாவே தெரியுது. சரி, பிரச்சனை என்ன வரப்போகுது, இவங்க எல்லாரும் சேர்ந்து விஜயா வீட்டுக்கு சண்டைக்கு வரப்போறாங்க, அதுதான் நடக்க போகுது. அண்ட் அடுத்த சீனை கட் பண்ணிங்கன்னா அப்படியே ஹாஸ்பிட்டல் சீனை காமிக்கிறாங்க. அப்போ நம்ம முத்து அண்ட் கிறிஷ் மீனா எல்லாரும் யாரை பார்க்க போகிறாங்க அப்படின்னா நம்ம ரோகிணியோட அம்மாவை பார்க்கறதுக்காக அங்கே போகிறாங்க. ஏன்னா அவங்களுக்கு உடல்நிலை சரி கிடையாது இல்லையா, ஸோ அவங்களும் ஆக்சிடென்ட் ஆகி அங்கே படுத்துருக்குறாங்க. இப்போவாது போய் ஒரு பார்வை பார்த்துட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு போய் பார்க்குறாங்க. இப்போ டாக்டர்கிட்ட விசாரிக்கிறாங்க, என்ன ஏது எப்படி இருக்காங்க, நல்லா இருக்காங்களா, எதுவும் பெட்டராக இருக்குதா அப்படின்ற மாதிரி கேட்க, பரவாயில்ல முன்னுக்கு எவ்வளவோ பரவாயில்ல, பட் எந்த பிரச்சனையும் கிடையாது, நோ ப்ராப்ளம் தான், ஆனால் கம்ப்ளீட் ரெஸ்ட் எடுத்தே ஆகணும், எடுத்தால் மட்டும்தான் இது சரியாகும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்கிறாங்க. பட் இருந்தாலும் பார்த்தீங்கன்னா டாக்டர் இன்னும் டெஸ்ட் எல்லாம் எடுக்க வேண்டியது இருக்குது, நீங்கள் என்ன பண்ணுங்க, அவங்களுக்கு தேவையான இந்த பில்லை கட்டுங்க, நம்ம அதுக்கப்புறம் மிச்ச டெஸ்ட்டை எடுக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஓகேம்மா நாங்கள் கட்டிடுறோம் அப்படின்ற மாதிரி நர்ஸ் கிட்ட நம்ம முத்து சொல்லிட்டாரு. ஸோ சொன்னதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த அம்மா கிட்ட பேசுகிறாங்க, என்னம்மா எப்படி இருக்கீங்க, பரவாயில்லையா, இப்போ ஹெல்த் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நார்மலாக விசாரிக்கிறாங்க. அந்த அம்மாவும் நல்லா இருக்கேன்ப்பா, எனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது, இப்போதைக்கு ஆல்ரைட் ஓவர் தான் அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்போ முத்து கேட்குறாரு, என்னம்மா எதுவும் ஃபீல் பண்ணீங்களா, இல்லை உங்கள் பொண்ணுக்கு இன்ஃபார்ம் பண்ணிட்டீங்களா அப்படின்ற மாதிரி சொல்ல, அப்போ அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இல்லைப்பா இன்னும் இன்ஃபார்ம் பண்ணலை, ஏன்னா இப்போ தான் வேலைக்கே போயிருக்கிறா, இவ்வளோ நாள் கூட தான் இருந்தா, இப்போ தான் வேலைக்கு போகணும் அப்படின்னு சொல்லி போயிருக்கா, அது போக இப்போ சேர்ந்துருக்கிற இடம் வந்து ரொம்பவே நல்ல இடம் அப்படின்ற மாதிரி சொல்கிறா. நான் சொல்ல போய் உடனே அவள் வேலையை விட்டுட்டு வந்துட்டா அப்படின்னா அது அவளுக்கும் கஷ்டம் எனக்கும் கஷ்டம்ப்பா, நான் அதனால நான் எதுவுமே சொல்லிக்கிறல, ஸோ அவ அவ பாட்டுக்கு நிம்மதியாக வேலை பார்த்துட்டு போட்டும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. என்னம்மா நீங்கள் எப்படி பண்ணுறீங்களே அப்படின்ற மாதிரி முத்து யதார்த்தமாக பேச, ஆல்ரெடி அவங்க கிட்ட வந்து ரோஹிணி என்ன சொல்லிட்டு போனாங்க அப்படின்னா, முத்து வரும்போது கிறிஷை வந்து எங்ககிட்ட விட சொல்லிருங்க, அல்லது நாங்கள் எங்கள் சொந்தக்காரங்களை வீட்டில் விட்டுக்கிறோம் அப்படின்ற மாதிரி சொல்ல சொல்லியிருந்தாங்க ரோஹிணி. இப்போ அந்த அம்மா அந்த விஷயத்தை கேட்குறாங்க, கிறிஷை வந்து நீங்கள் விட்டுட்டு போயிருப்பா, நான் எங்கள் எங்கள் சொந்தக்காரங்க வீட்டுக்கே நான் அனுப்பிடுறேன் அப்படின்ற மாதிரி அவங்க சொல்றாங்க. இது வந்து முத்துவுக்கு கோவம் வருது. என்னங்கம்மா சொல்றீங்க, நீங்க இப்படி இருக்கீங்க, சொந்தக்காரங்க வீட்டுக்கு அனுப்புறேன்னு சொல்றீங்க, கிறிஸ்ட கேளுங்க, யார் வீட்டில் இருக்கிறது அவனுக்கு விருப்பம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நீங்க கிறிஸ்ட கேளுங்க, கிறிஸ் என்ன சொல்றானோ அதை படி நம்ம செஞ்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு கிறிஸ் உனக்கு எங்க இருக்கிறதுக்கு பிடிச்சிருக்கு கிறிஸ் அப்படின்ற மாதிரி கிறிஸ்ட கேட்க, அங்கிள் உங்க கூட இருக்கிறது தான் அங்கிள் எனக்கு பிடிச்சிருக்குது அப்படின்ற மாதிரி கிறிஸ் சொல்ல, உடனே பாத்தீங்களாமா கிறிஸ்கே நம்ம கூட இருக்கிறது தான் பிடிச்சிருக்குது, நீங்க எதுக்கு அவனை வந்து வெளியே துரத்தணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறீங்க, அப்படிலாம் நினைக்காதீங்கம்மா, கிறிஷ் நம்ம கூட இருக்கட்டும், கிறிஷை நாங்க நல்லபடியா பாத்துக்கிறோம், பாத்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்ற மாதிரி முத்து சொல்ல, இதுக்கு மேல அந்த அம்மாவுக்கு பதில் சொல்ல ஒண்ணுமே கிடையாது இல்லையா? ஸோ இதுக்கப்புறம் என்ன சொல்ல முடியும், அவனுக்கே வந்து அங்க இருக்கிறது பிடிச்சிருக்கு அப்படிங்கும்போது அதுல வந்து அவங்க பெருசா இன்வால்வ் ஆக முடியாது. இதை எல்லாத்தையும் ரோஹிணி மறைஞ்சிருந்து பாத்துக்கிட்டு இருக்காங்க. இவங்க என்னடா பேசுறாங்க, நம்மளை பத்தி எதுவும் பேசிக்கிறாங்களா, நம்மளை ஏதாவது போட்டு கொடுத்துட்றாங்களா அப்படின்ற மாதிரி ஒளிஞ்சிருந்து அவங்க பார்த்துக்கிட்டே இருக்காங்க. முத்தும் பார்த்தீங்கன்னா அந்த விஷயத்தை தான் சொல்றாரு, நீங்க எதுக்குமா தேவையில்லாம சொந்தக்காரங்க வீட்டுக்கெல்லாம் அனுப்பணும், அங்க போய் அவனுக்கு நிம்மதி இருக்குமோ இருக்காதுன்னு தெரியாது. அண்ட் நான் வந்து அப்பாவை டெய்லி ஸ்கூலுக்கு விட போகும்போது அவனை போய் விட்டுருவேன், பிக்கப் பண்ணும்போது நானும் கூட்டு வந்து விட்டுருவேம்மா, ஸோ எனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது அப்படின்ற மாதிரி முத்து மீனாவும் அந்த அம்மா கிட்ட சொல்ல, அவங்களும் பார்த்தீங்கன்னா இதுக்கப்புறம் வந்து இவங்களை வந்து கன்வின்ஸ் பண்ண முடியாது, இவங்க வந்து கிறிஷை இவங்க கூட வச்சிருக்க போறாங்க அப்படின்றது நல்லா அவங்களுக்கு தெரிஞ்சிருச்சு. ஸோ அதனாலும் அவங்க பெருசாக இன்வால்வ் ஆகிக்கல. ஓகேப்பா, நீங்கள் உங்களுக்கு சிரமம் இல்லைன்னா பார்த்துக்கோங்க, ஆனால் இருந்தாலும் உங்கள் அம்மா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும் போதே முத்து சொல்லிட்டாரு, எங்கள் அம்மாவை பற்றி தான் ஊருக்குமே தெரியுமே, ஸோ உங்களுக்கு தெரியும் எங்கள் அம்மா பற்றி எப்படி அப்படின்னு சொல்லிட்டு, அதனால தான் நீங்கள் கேட்குறீங்க, எனக்கு புரியுதுமா, நாங்கள் கிறிஷை அப்படிலாம் விட்டுற மாட்டோம், நாங்கள் கிறிஷை பார்த்துக்கிறோம், எங்கள் அம்மா என்ன சொன்னாலும் அதை பற்றி நீங்கள் எதுவும் கவலைப்படிக்கா கவலைப்படாதீங்க, ஒரி பண்ணிக்காதீங்க, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி முத்து ரொம்ப ஆறுதலாகவே பேசுகிறாரு. ஏன்னா முத்து நல்ல மனுஷன். இப்போ முத்துவுக்கு ஒரு விஷயம் புரிஞ்சிருக்கும், விஜயா இருக்கிறதுனால தான் இவங்க இவ்வளோ நாள் வரைக்கும் இந்த பிரச்சனையை பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி யோசிச்சிருப்பாங்க. அது போக பார்த்தீங்கன்னா இந்த அம்மா நம்ம கூட சண்டை போட்டதுக்கும் விஜயாவும் ஒரு வகையில் காரணமாக இருக்கும். விஜயா வந்து போய் சொல்லியிருப்பாங்க, அல்லது விஜயா ஏதாவது விஷயத்த சொல்லி மிரட்டியிருப்பாங்க, அதனால தான் இவங்க இவ்வளோ நாள் கோவப்பட்டிருப்பாங்க அப்படின்ற மாதிரிலாம் நம்ம முத்து மீனா யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னா பாருங்களேன். ஸோ என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லி தெரியல. ஆனால் ஒரு விஷயம் தெளிவாக தெரியுது, இப்போதான் கதை கொஞ்சம் சூடு பிடிக்க ஆரம்பிக்குதுன்றது மட்டும் தெளிவாக தெரியுது. ஏன்னா இனி அடுத்தடுத்து நிறையா சம்பவங்கள் இருக்குங்க. இது வெறும் சாதாரண பேசிக் சம்பவம் தான், இனிமே தான் தரமான சம்பவங்கள்லாம் இருக்குது. நம்ம எதிர்பார்க்காத சூப்பர் சூப்பர் சம்பவங்கள்லாம் இதுக்கப்புறம் தான் இருக்குது அப்படின்றது தான் நிதர்சனமான உண்மை. ஏன்னா இனிமே தாங்க பிரச்சனையை ஆரம்பிக்க போகுது. இப்போ வரைக்கும் பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெருசாக எதுவும் இல்லையா, இனிமே தான் பிரச்சனையே ஆரம்பிக்க போகுது. அண்ட் இப்போ நம்ம முத்து மீனா கிருஷி இவங்க எல்லாரும் கிளம்பி வீட்டுக்கு போயிட்டாங்க. வீட்டுக்கு போனதுக்கப்புறம் ரோஹிணி வர்றாங்க. ரோஹிணி வந்தோடனே பணத்தை எடுத்து கொடுக்குறாங்க. இந்த பணம் முத்து கட்டின பணத்தை வந்து நீ கொடுத்துரு, உனக்கு உன் பொண்ணு இருக்கே, நீ யாருக்கிட்டையும் கையேந்தி நிற்கணும் அப்படின்ற அவசியம் கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இப்போ ஏம்மா இந்த வெட்டி வீராப்பு, தயவு செஞ்சு நான் இப்பயும் சொல்றேன், முத்து மீனா ரெண்டு பேருமே நல்லவங்க, அவங்க கிட்ட போய் உண்மையை சொல்லு, மிச்ச விஷயத்தை அவங்க பார்த்துக்குருவாங்க, உனக்கு என்ன ஹெல்ப்போ அதை அவங்க பண்ணுவாங்கம்மா, தயவு செஞ்சு நான் சொல்றதை கேளுமா அப்படின்ற மாதிரி படிச்சு படிச்சு சொல்றாங்க. அதை கொஞ்சம் கூட பொருட்படுத்தாம நீ என்ன எனக்கு ஆர்டர் போடுது, நீ சொல்ற விஷயத்தை கேட்டு தான் நான் இந்த நிலைமையில உட்காந்துருக்கேன், உன்னாலதான் எனக்கு வந்து இந்த நிலைமை அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வழக்கமா எப்படி அந்த அம்மா மேல பழி போடுவாங்களோ அந்த விஷயத்தை தான் அவங்க போடுறாங்க. அப்ப அந்த அம்மா என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஏமா என்ன டெய்லி சித்திரவதை பண்ற, எதுவுமே நான் வேணுக்குனே பண்ணல, நீ இப்படி வந்து கெட்டு போகணும், இப்படி வந்து நீ நல்லா இருக்கக்கூடாது அப்படின்னு நினைச்சு நான் எதுவுமே பண்ணலமா, நீயாவது நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைச்சுதான் நான் பண்ணேன், அது எனக்கு தப்பா போயிருச்சு, அதுக்காக நீ ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒவ்வொரு வார்த்தைக்கும் நீ இதே விஷயத்தை ரிப்பீட்டடா என்கிட்ட நீ சொல்லணுமா அப்படின்ற மாதிரி அவங்க சங்கடப்படுறாங்க. ஆமா நான் அப்படிதான் சொல்லுவேன், உன்னாலதான் நான் இப்படி இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வழக்கம் போல அவங்களோட புராணத்தை பாட ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த பத்தின விஷயங்களை பேச ஆரம்பிச்சா போதும், அந்த அம்மா வந்து சைலண்ட் ஆயிருவாங்க. அதுக்கப்புறம் ரோகிணி நினைச்ச விஷயம் நடந்துரும் அப்படின்றதுனால எப்பெல்லாம் அவங்களுக்கு தோணுதோ அப்பெல்லாம் அந்த விஷயத்தை அவங்க பேச ஆரம்பிச்சிருவாங்க. இப்பயும் அதே மாதிரி தான் ரோகிணி வந்து எங்கேயாவது ஒரு இடத்துல டவுன் ஆக போறாங்க அல்லது அவங்களுக்கு வந்து ஃபேவரா அவங்க அம்மா பேச மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லி வரும்போது அந்த இடத்துல தான் இந்த பஞ்சு டைலாக் கொண்டு வந்து வைப்பாங்க. என்னோட நிலைமைக்கு நீ தான் காரணம், உன்னால தான் நான் இப்படி இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த விஷயத்தை தான் திரும்ப திரும்ப ரிப்பீட்டடா பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இன்னைக்கும் அந்த விஷயத்தை பண்ணி தான் அவங்க அம்மாவை கன்வின்ஸ் பண்ணாங்க. ஸோ அடுத்த பகுதியில் பார்த்தீங்கன்னா ரவி அண்ட் சுருதி அவங்க ரெண்டு பேரும் காட்டுறாங்க. அவங்க ரெண்டு பேருக்கும் இடையில ரெஸ்டாரண்ட் வந்து ஓப்பன் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பஞ்சாயத்து போய்கிட்டு இருக்கு இல்லையா? ஸோ அதே பஞ்சாயத்து தான் மறுபடியும் போது. அப்போ சுருதி ரவியை பார்த்து கேட்குறாங்க, என்ன ரவி நீ எப்போ வந்து உன்னோட ஆஃபீஸ்லேருந்து நிற்க போற அப்படின்ற மாதிரி சொல்ல, நான் எதுக்காக சுருதி அங்கேருந்து நிற்கணும் அப்படின்ற மாதிரி ரவி கேட்குறாரு. இல்லைப்பா நான் உங்ககிட்ட என்ன சொல்லியிருந்தேன், நான் வந்து ரெஸ்டாரண்ட் ஓப்பன் பண்ண போறேன், நீ அங்கே ஜாயின் பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, நீ எப்போ ஜாயின் பண்ண போற, எப்போ அங்கே ஸ்டாப் பண்ண போற அப்படின்ற மாதிரி கேட்க, அப்போ ரவி என்ன சொல்றாரு அப்படின்னா, என்னைக்கு எனக்கு வந்து சொந்த காலில் என்னால் நிற்க முடியும் அப்படின்னு சொல்லி எனக்கு தோணுதோ நான் அன்னைக்கு தான் நான் நிற்பேன் சுருதி, அது வரைக்கும் நான் அங்கேருந்து நிற்க மாட்டேன் அப்படின்றத சொல்றாரு. ஸோ இப்போ வந்து அவங்களுக்கு ரொம்ப அப்செட் ஆகுது, ஏன் இந்த மாதிரி நீ பேசுற, உனக்கு வந்து என்ன குறைச்சல், நீ வந்து என்கிட்ட வேலை பார்க்குறதுல உனக்கு என்ன பிரச்சனை அப்படின்ற மாதிரி சொல்றாங்க நம்ம சுருதி. அதுக்கு ரவி இருந்துக்கிட்டு, உங்ககிட்ட வேலை பார்க்குறதுல எனக்கு குறைச்சல், எனக்கு ப்ராப்ளம் அப்படின்னு சொல்லலை, எனக்கு வந்து இன்னும் இந்த ஃபீல்டை பற்றி நிறையா தெரிஞ்சுக்கிறணும், நான் தெரிஞ்சுக்கிட்டது ரொம்ப கொஞ்சம் அளவு தான், ஸோ அதனால நான் இன்னும் நிறையா விஷயங்களை லேர்ன் பண்ணிக்கிறணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன், அதுக்கப்புறம் தான் நான் இந்த விஷயத்தை பண்ணணும், அதுக்கப்புறம் தான் நம்ம இறங்கணும், அதுக்கு முன்னாடி நம்ம இந்த மாதிரி யோசிக்கிறதே தப்பு சுருதி அப்படின்ற மாதிரி ரவி சொல்ல, இங்கே பார் நான் உன்ட்ட கடைசியாக ஒரு வாய்ப்பு தரேன், நீ வந்து இத்தனாம் தேதிக்குள்ளே நீ என்னோட ரெஸ்டாரண்ட்ல ஜாயின் பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொல்ல, சரி அதுக்குள்ளே ஜாயின் பண்ணலன்னா என்ன பண்ணுவேன் அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க நம்ம ரவி. உடனே இவங்க இருந்துக்கிட்டு, இங்கே பார் நீ அதுக்குள்ளே ஜாயின் பண்ணல அப்படின்னா நான் வேற ஒரு நல்ல ஷெப்பாக நான் அங்கே வேலைக்கு போட்டுருவேன், அதுக்கப்புறம் நீ ஃபீல் பண்ணக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்ல, எம்மா சாமி தயவு செஞ்சு நீ அந்த விஷயத்த பண்ணு, ஏன்னா நீ டெய்லி வந்து இந்த விஷயத்த சொல்லி சொல்லி ரிப்பீட்டடாக என்கிட்ட சண்டை போட்டுக்கிட்டு இருக்க, அதுக்கு பதில் நீ இப்படி ஒரு ஸ்டெப்பை வச்சு நீ வேலை பார்த்துக்கிட்டு உன் கம்பெனி டெவலப் பண்ணால் ரொம்ப சந்தோஷம்தான் அப்படின்ற மாதிரி மூஞ்சில் அடிச்ச மாதிரி அவரும் சொல்லிடுறாரு. இவங்களுக்கும் ரொம்ப கோவம் வருது, என்னடா அது நம்ம சொல்ற விஷயத்தை கேட்கவே மாட்டான், அவனோட நல்லதுக்காக தானே நம்ம சொல்றோம் அப்படின்னு சொல்லி அவங்க ஃபீல் பண்றாங்க. பட் அவரோட நல்லது அப்படின்றத அது அவர் தான் முடிவு பண்ணணும், அவருக்கு வந்து அது பிடிக்கல. ஸோ இவங்க ரெஸ்டாரண்ட் ஆரம்பிச்சு அங்கே ஒர்க் பண்றது அவங்களுக்கு பிடிக்கல. அது போக அவர் வந்து நான் இந்த கம்பெனிலேருந்து வெளியே போனேன் அப்படின்னா நான் சொந்தமாக தான் நான் பண்ணணும், நான் ஓனாக தான் பண்ணணும் அப்படின்றதுல அவர் ரொம்ப தெளிவாக இருக்கார். அப்படின்றதுனால அவரோட நோக்கம் கரெக்டாக இருக்குது. ஸோ அதில் இவங்களால இன்வால்வ் ஆக முடியலை. இவங்களும் எவ்வளவோ ட்ரை பண்ணி பார்த்துட்டாங்க. அதுக்கு அவர் வந்து சரிப்பட்டே வரமாட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாரு. அதனால தான் இப்போ பிரச்சனை வந்து கொஞ்சம் வேற லெவலுக்கு போய்கிட்டு இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா நிச்சயமாக சுருதி வந்து இதோட சும்மா இருக்க மாட்டாங்க. அப்போ ரவி அங்கேருந்து நிப்பாட்டுறதுக்கு என்ன வேலை பண்ணணுமோ அதை செய்வாங்க. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா சுருதியோட அம்மா அவங்களும் அந்த கேவலமான விஷயத்த செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. எப்படியாவது ரவியை அந்த ரெஸ்டாரண்ட்லேருந்து நிப்பாட்ட வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அடுத்தடுத்து பிளான் போட்டு செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அது போக ரோகிணி வேற இப்போ அவங்க கிட்ட பணம் வாங்கிட்டாங்க அப்படின்றதுனால அவங்களுக்கு ரொம்ப வசதியாக போச்சு. ரோகிணியை வச்சு எல்லா விஷயத்தையும் பண்ணுறதா இருக்கட்டும், ரோகிணியை வச்சு வேவு பார்க்குறதா இருக்கட்டும், ரோகிணியை வச்சு அதை செஞ்சுட்டு வா இதை செஞ்சுட்டு வா அப்படின்னு சொல்கிற விஷயமா இருக்கட்டும், இதை எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா ரோகிணியை வச்சு அவங்க பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஏதாவது ஒரு விஷயம் ரோகிணி எதிர்த்து பேசினாங்க அப்படின்னா என்கிட்ட பணம் வாங்கினில அப்போ என் பணத்தை திருப்பி கொடு அப்படின்ற ஒரு டார்கெட்டே ஒரு டார்க்கே வைக்கிறாங்க. அப்படின்றதுனால ரோகிணினால எதுவுமே பண்ண முடியல. என்னடா இது வசமாக வந்து சிக்கிட்டோமோ அப்படின்ற மாதிரி தான் ரோகிணி நினைக்கிறாங்க. ஏதோ சொந்தக்காரங்க ஒரு அவசரத்துக்கு பணம் தேவை அப்படின்னு சொல்லி வாங்கினா அவங்க நினைக்கிற விஷயங்கள்லாம் செய்ய வைக்கிறாங்களே அப்படின்றது ரோகிணிக்கு தோணுது. ஆனால் இருந்தாலும் அவங்களுக்கு கொடுக்குற அளவுக்கு அவங்க கிட்ட பணம் கிடையாது. பணம் இருந்தால் மூஞ்சில எரிஞ்சிட்டு இருந்தா பிடி உன் பணமாச்சு நீயாச்சு என்ன ஆளை விடு அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. பட் ரோஹிணி கிட்ட இப்போ பணம் இல்லை அப்படின்றதுனால அவங்க என்ன சொன்னாலும் கேட்கணும் அப்படின்ற ஒரு சுச்சுவேஷன் அவங்க தள்ளப்பட்டிருக்காங்க. ஏன்னா பணம் இவங்ககிட்ட தான் வாங்கினாங்க அப்படின்ற விஷயம் தெரிஞ்சிச்சு அப்படின்னா எங்கள் வீட்டில் வந்து பிரச்சனையாயிரும். வீட்டில் வந்து எப்படி நீ வந்து கேட்க போச்சு அப்படின்னு சொல்லிட்டு சுருதி சண்டை போடுவாங்க. குடும்பத்தில் உள்ள எல்லாருமே சண்டை சண்டை தான் போடுவாங்க. நீ எதுக்காக அவங்க கிட்ட போய் கேட்ட, அவங்க கிட்ட கேட்கறதுக்கு நம்ம என்ன ரைட்ஸ் இருக்குது அப்படின்ற மாதிரி கண்டிப்பாக சண்டை போடுவாங்க. ஏன்னா ரவியே பத்து பைசா அவங்க கிட்ட இருந்து வாங்கக்கூடாது அப்படின்றதுல ரொம்ப தெளிவாக இருக்கார். அப்படிங்கும்போது நீங்கள் எதுக்காக வாங்குனீங்க அப்படின்ற ஒரு டாக், பெரிய டாக் வரும். அது பெரிய பிரச்சனையை ஏற்படுத்தும் அப்படின்றது நல்லாவே தெரியும். ரோஹிணிக்கும் நல்லா தெரியும், எல்லாருக்குமே நல்லா தெரியும். அப்படின்றதுனால நிச்சயமா இந்த தப்புக்கான தண்டனையை நம்ம ரோஹிணி அனுபவிச்சு தான் ஆகணும். ஏன்னா ரோஹிணி வந்து ரொம்ப தெளிவாக கிளவராக தான் அங்கே மூவ் பண்ணாங்க. அவங்களுக்கு நல்லாவே தெரியும் உங்ககிட்ட போய் கேட்டால் கண்டிப்பாக பணம் கிடைக்கும், அதுக்கு பதில் இந்த விஷயத்தை அவங்க எதிர்பார்ப்பாங்க, இந்த விஷயத்தை நம்ம கிட்ட கேட்பாங்க அப்படின்றது அவங்களுக்கு நல்லாவே தெரியும். தெரிஞ்சுதான் அவங்க அந்த விஷயத்தை கேட்டாங்களே தவிர்த்து தெரியாமலாம் அவங்க எந்த விஷயத்தையும் பண்ணலை, பண்ணவும் மாட்டாங்க. ஸோ அவங்க எல்லாமே பக்கா ப்ரீ பிளான் தான். அவங்களுக்கு தெரியும் இதை கேட்டால் இது நடக்கும் அப்படின்றது நல்லாவே தெரியும். ஸோ அவங்க தெரிஞ்சே தான் அந்த விஷயத்தை பண்ணிக்கிட்டு இருக்காங்க, பண்ணுவாங்க. அண்ட் இதுக்கப்புறமும் அதே மாதிரி தான் செய்ய போகிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ரவி அண்ட் சுருதி இவங்க ரெண்டு பேர்த்த எப்படியாவது சேர்த்து வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரும் ஒரு பக்காவாக பிளான் போடுவாங்க. அதுக்கு பாலமாக இருக்க போகிறது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம ரோஹிணி தான். ஆனால் ரோஹிணியை பொறுத்த வரைக்கும் ஒரு விஷயம் தான், பணம் வந்துருச்சு அவங்க கைக்கு அப்படின்னா நாளைக்கு அவங்களுக்கே ஆப்பு வைக்கிறதுக்கும் அவங்க தயங்க மாட்டாங்க. அதாவது சுதாவுக்கே ஆப்பு வைக்கிறதுக்கும் அவங்க தயங்க மாட்டாங்க. பார்க்கலாம் என்னைக்கு இந்த விஷயங்கள்லாம் மாறுது அப்படின்னு சொல்லிட்டு. அண்ட் அடுத்த பகுதியை கட் பண்ணீங்க அப்படின்னா வித்யா கிட்ட நம்ம ரோஹிணி வந்து ஃபோன் பேசுகிறாங்க. எதை பற்றின விஷயங்களை பேசுகிறாங்க அப்படின்னா, என்னோட பையனை உன் கூட கொஞ்ச நாள் வச்சுக்கோ, ஏன் நீ வந்து அவனை கொஞ்ச நாள் பார்த்துக்க முடியுமா அப்படின்ற மாதிரி கேட்க, அப்போது சத்தியமாக என்னால் முடியாது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. அப்போ ரோகிணி ஏன், எதுக்கு, எதனால் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இல்லைப்பா நான் வந்து இந்த மாதிரி கல்யாண விஷயமா நான் ஊருக்கு போகிறேன், நான் அங்கே இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. ஸோ இதனால ரோகிணிக்கு மேலும் மன அழுத்தத்துக்கு ஆளாகிறாங்க. ஏன்னா ரோகிணி வந்து ஈஸியாக அந்த பிரச்சனையை சமாளிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அவங்க நினச்சிக்கிட்டு இருந்தாங்க. பட் அது சமாளிக்கிறது கொஞ்சம் கஷ்டம் அப்படின்னு சொல்லி தெரிய வந்ததுனால ஓகே இதுக்கப்புறம் எதுவுமே பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருச்சு. அதனால அவங்க வந்து யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா அடுத்த பிளான் போடணும். இப்போ அடுத்த பிளான் போடுறதுக்கு இவங்க கிட்ட ஐடியா கிடையாது. ஸோ அப்படி இருக்கும்போது அடுத்து என்ன நடக்கும் அப்படின்னு கேட்குறீங்க. பரவாயில்ல கிறிஷ் வந்து இங்கேயே இருந்துட்டு போட்டோம் அப்படின்னு தான் அவங்க எதிர்பார்த்தாகணும். அதுதான் அவங்களுக்கு இருக்கிற ஒரே ஆப்ஷன், அதை தாண்டி வேறு ஆப்ஷனே இல்லை அப்படின்றது தான் நிதர்சனமான உண்மை. ஸோ இப்போ அவங்க அடுத்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, சரி கிறிஷ் போனால் போது, வந்தால் வந்து இருந்துட்டு போட்டும் அப்படின்ற மாதிரி சொல்லி அவங்க விட்டுருவாங்க. அண்ட் கிறிஷால அடுத்தடுத்து அவங்களுக்கு ப்ராப்ளம் வரதான் போகுது. ஏன்னா அவனால் சும்மா இருக்க முடியாது. அம்மா பக்கத்தில் இருக்காங்க அப்படின்னா அது அவனால் பேசாமல் இருக்க முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக முடியாது. ஸோ அம்மாவை பார்த்து பேசணும், ஸோ அம்மாவை போய் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவனும் கிளம்பி வருவான். இது ரோகிணிக்கு பிடிக்காது. ஏன்னா யாராவது பார்த்தாங்க அப்படின்னா நிச்சயமாக வந்து ஏன் இந்த பையன் உங்ககிட்டே வந்து பேசுகிறான், எதுக்காக உங்ககிட்ட இவ்வளோ பாசமாக இருக்கான் அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அப்போது அது அவங்களுக்கு வந்து சிக்கலாக இருக்கும், அது வந்து அவங்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும் அப்படின்றது ரோகிணிக்கு நல்லாவே தெரியும். ஸோ அதனால தான் ரோகிணி இந்த பையன் நம்ம பக்கத்திலே வந்துடக்கூடாது அப்படின்றதுல ரொம்ப தெளிவாக எல்லா பிளானும் பண்ணாங்க. ஆனால் அதையும் மீறி சில நேரங்களில் அவர் வந்து வந்துட்டார். கிறிஷ் வந்து அவங்க கிட்ட போய் பார்த்து பேசுகிறதா இருக்கட்டும் எல்லா விஷயமும் பண்ணார். பட் அது அவங்களுக்கு வந்து பெரிய அழுத்தத்தை ஏற்படுத்துது. என்னடா அது இப்படியே போச்சு அப்படின்னா இவனே நம்மளை காட்டி கொடுத்துருவான் போல அப்படின்ற மாதிரி அவங்க யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதுதான் உண்மை. ஏன்னா அழகாக கண்டுபிடிச்சிடுவாங்க, ஓகே எதுக்காக இந்த பையன் வந்து நம்ம ரோகிணிக்கிட்டே போய் பேசிக்கிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கண்டுபிடிச்சாங்கன்னா போச்சு, ரோகிணி இதுக்கப்புறம் அந்த வீட்டில் இருக்க முடியாது அப்படின்ற ஒரு சுச்சுவேஷன் வந்துடும் அப்படின்றது ரோகிணிக்கு நல்லாவே தெரியும். ஏன்னா நீ எங்ககிட்ட போய் சொல்லியிருக்கியா, எங்களை நீ ஏமாத்த பார்த்திருக்கியா அப்படின்னு சொல்லி கேட்டு எல்லாருமே சண்டை போடுவாங்க. ரோகிணியை வீட்டை விட்டே வெளியே துரத்திடுவாங்க. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா ரோகிணி பொண்ணு சொன்னது சாதாரண பொய் கிடையாது, ஒரு மிகப்பெரிய யாருமே சொல்ல தயங்குற ஒரு பொய் அப்படின்றதுனால ரோகிணிக்கு அந்த வீட்டில் இருக்கிறதுக்கு இடமே இருக்காது. அடித்து வெளியே துரத்தினாலும் ஆச்சரியப்படுறது கிடையாது. ஸோ அதனால ரோகிணி எப்படியாவது இந்த உண்மையை காப்பாற்றிடணும் அப்படின்றதுல ரொம்ப தெளிவாக கிளவராக தான் மூவ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இருந்தாலும் அங்கங்கே நடக்கிற விஷயங்கள் அவங்களுக்கு பெரிய பிரச்சனை ஏற்படுத்திக்கிட்டு இருக்குது. அதே மாதிரி தான் இந்த கிறிஷ் விஷயமும். கிறிஷ் விஷயத்தை அவங்க எவ்வளோ தூரத்துக்கு ஆகும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கல. இப்போ கிறிஷ் விஷயம் இவ்வளோ பெரிய பிரச்சனையாக மாறி இருக்குது அப்படின்றதுனால வித்யா கிட்ட உதவி கேட்டாங்க. வித்யாவும் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா ரெண்டு ஃப்ரெண்ட்ஸும் சேர்ந்துட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். ரெண்டு பேரும் சேர்ந்துட்டாங்க. இதுக்கு முன்னாடி சண்டை போட்டிருந்தாங்க இல்லையா? ஸோ இப்போ அவங்க ரெண்டு பேரும் ஒரு வழியாக சேர்ந்துட்டாங்க. என்னை மன்னிச்சிரு அப்படின்ற மாதிரி மன்னிப்பு கேட்டு ஒரு வழியாக இவங்க ரெண்டு பேரும் காம்ப்ரமைஸ் ஆகி போயிட்டாங்க. அப்போ அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, மன்னிச்சிரு, எனக்கு இருக்கிற ஒரே ஃப்ரெண்டு நீ தான், ஸோ எனக்கு நீ முக்கியம் அப்படின்ற மாதிரி ரோகிணி ஏதாவது பேசி கவுத்திடலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணாங்க. பட் அவங்க வந்து நேராக டேக்கா கொடுத்துட்டாங்க. இல்லைப்பா நான் கல்யாண விஷயமா நான் ஊருக்கு போகிறேன், இப்போதைக்கு என்னால் எதுவும் பண்ண முடியாது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அவங்க கிளம்பிட்டாங்க. இன்னைக்கு எபிசோடில் நடந்த இன்னொரு முக்கியமான விஷயங்கள் இதுதாங்க. அண்ட் கடைசி பகுதியில் தாங்க நல்ல விஷயம் நடந்தது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா கிறிஷ் வந்து மீனா பக்கத்தில் படுத்திருப்பாரு. ஸோ போய் நம்ம அம்மாவை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மீனா பக்கத்துலேருந்து எந்திரிச்சு போய் ரோஹிணியை பார்த்து பேசுவார். அப்போ வந்து ரோஹிணிக்கு வந்து பயம் வந்துடும். நேத்தே வந்து கொஞ்சம் மிஸ் இல்லைன்னா மாட்டியிருப்பாங்க ரெண்டு பேரும். அதனால இப்போ வந்து கிறிஷை வந்து போக சொல்கிறாங்க. இல்லை கிறிஷ், நீ முதல்ல உன் இடத்துக்கு போ, இங்கே நீ வரக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்போ கிறிஷ் சொல்கிறாரு, பரவாயில்லம்மா நான் இங்கேயே இருந்துக்கிறேன், எனக்கு வந்து இப்போ தான் உன் கூட இருக்கிறதுக்கு வாய்ப்பு கிடச்சிருக்கு, நான் இங்கேயே இருந்துக்கிறேம்மா, ப்ளீஸ்மா என்னை போக சொல்லாதம்மா அப்படின்னு சொல்லி கெஞ்சி கேட்குறாரு. ரோஹிணி வந்து சண்டை போடுறாங்க. இங்கே பார்ப்பா, நான் சொல்கிறத கேளு, நம்ம கொஞ்ச நாள் கழிச்சு நம்ம ஒன்றா தான் இருக்க போகிறோம், அதனால அது வரைக்கும் நான் சொல்கிறத கேளு, நீ இங்கேருந்து கிளம்பு அப்படின்ற மாதிரி சண்டை போடுறாங்க. அப்போ கிறிஷ் இருந்துக்கிட்டு இல்லைம்மா நான் போகல, என்னை போக சொல்லாதம்மா ப்ளீஸ்மா அப்படின்னு சொல்லி ரொம்ப கெஞ்சி கேட்குறாரு. அப்போ இவங்க வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இல்லை கிறிஷ் நான் சொல்கிறத கேளு, நீ இங்கே இருக்கவே கூடாது, முதல்ல மரியாதையாக கிளம்பு அப்படின்னு சொல்லி கிறிஷை வந்து அடிக்க போகிறாங்க. அப்போ கிறிஷ் இருந்துக்கிட்டு இல்லைம்மா நான் போகலம்மா, உன் கூடயே இருக்கேம்மா, உன் கூடயே இருக்கேம்மா அப்படின்னு சொல்லி கெஞ்சிராப்புல. ஸோ இது வந்து அவங்களுக்கு டென்ஷனை ஏற்படுத்துது. என்ன சொன்னால் நான் சொல்கிறத நீ கேட்கவே மாட்டியா அப்படின்னு சொல்லிட்டு அடிக்க கை ஓங்கிட்டு ஒரு அடியை அடிச்சிட்டாங்க. இதை வந்து மீனா பார்த்துட்டாங்க. என்னது அடிக்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு எந்திரிச்சு ரோஹிணி கூட வந்து சண்டை போடுறாங்க. எதுக்காக நீங்கள் வந்து அடிக்கிறீங்க, எதுக்காக அடிச்சிங்க அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. உடனே இவங்க இருந்துக்கிட்டு நான் எப்போ அடித்தேன், நான் வந்து அடிக்கவே இல்லையே அப்படின்ற மாதிரி ரோஹிணி சாதிக்கிறாங்க. அப்போ மீனா கேட்குறாங்க, இல்லைங்க நீங்கள் அடிச்சிங்க, நான் பார்த்தேன், எனக்கு நல்லாவே தெரியும் நீங்கள் அடிச்சிங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, எங்க மீனா நான் எதுக்கு மீனா தேவையில்லாம இந்த பையனை அடிக்க போகிறேன், நான் அதெல்லாம் யாரையும் அடிக்கல மீனா அப்படின்ற மாதிரி அவங்க சொல்ல, இல்லைங்க என் கண்ணால் பார்த்தேன் நீங்கள் அடிச்சிங்க அப்படின்ற மாதிரி மீனா அண்ட் ரோஹிணி சண்டை போடுறாங்க. அண்ட் இவங்க கத்தவும் ரோஹிணிக்கு வந்து கோவம் வருது. எங்க எதுக்குங்க கத்திக்கிட்டு இருக்கீங்க, உள்ள அவர் தூங்கிக்கிட்டு இருக்காரு, நான் எதுக்கு இந்த சின்ன பையனை அடிக்க போறேன், நான்லாம் அடிக்கல, நீங்க வேணா அந்த பையன்கிட்ட கேட்டு பாருங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, அப்போ மீனா கேட்குறாங்க, கிறிஷ் உன்னை அடிச்சாங்களா அப்படின்ற மாதிரி கேட்க அவர் வந்து அமைதியா இருக்காரு. அண்ட் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா முள் கண் முழிச்சு நம்ம முத்து வேற வந்துடுறாரு. முத்து வந்து கேட்குறாரு, என்னம்மா என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது மீனா வந்து இந்த மாதிரி சொல்கிறாங்க, இல்லைங்க நான் பார்த்தேன் ரோகிணி வந்து கிறிஷை வந்து அடித்தாங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, எதுக்கு ரோகிணி அடிச்சிங்க அப்படின்னு சொல்லிட்டு உடனே கத்த ஆரம்பிச்சிட்டாரு. உடனே அவங்க வந்து எங்க அமைதியாக இருக்குங்க, நான் அடிக்கவே இல்லைங்க, நான் எதுக்குங்க அடிக்க போகிறேன், நீங்கள் வந்து தப்பாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டீங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, என்ன தப்பாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டேன், நீ தான் அடிச்சிருக்கே இல்லை, எனக்கு நல்லாவே தெரியுது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு நம்ம முத்து ஆர்குமெண்ட்க்கு வந்துட்டாரு. ஸோ பஞ்சாயத்து வந்து வேற மாதிரி போகுது. அப்போ ரோகிணி வந்து எங்க நீங்கள் கிருஷ்ண வேணா கேட்டு பாருங்க, கிருஷ்ணா உன்னை அடிச்சுனா கிருஷ்ண அப்படின்ற மாதிரி கேட்க, இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. அப்போ மீனாவுக்கு ஒரே கன்ஃபியூஷனாக இருக்குது, என்னடா அது நம்ம அடித்த மாதிரி பார்த்தோம், இவன் என்னன்னா அடிக்கலைன்னு சொல்கிறான், என்னதான் நடக்குது இங்கே அப்படின்னு சொல்லிட்டு மீனாவுக்கு ஒரு பெரிய சந்தேகம் வந்திருக்குது. ஏன்னா மீனாவுக்கு வந்து நல்லாவே தெரியும், அவங்க வந்து கண் கூட பார்த்தாங்க, அந்நேரம் ரோகிணி வந்து கிருஷ்ண அடிப்பாங்க. ஸோ அதை அவங்க மீனா பார்த்துருவாங்க. அப்போ மீனாவுக்கு வந்து தெளிவாகவே தெரியும் இவங்க அடித்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதெல்லாம் பார்த்துட்டு தான் வந்து சண்டை போடுவாங்க, எதுக்காக சின்ன பையனை அடிச்சிங்கன்னு சொல்லி கேட்பாங்க. ஆனால் இவங்க அடிக்கவே இல்லை அப்படின்னு சொல்லி சாதிச்சிருவாங்க. அப்படின்றதுனால அவங்க வந்து என்ன செய்யறது அப்படின்னு சொல்லி தெரியலை. ஸோ அதனால கொஞ்சம் கன்ஃபியூஷன் ஆகிட்டாங்க. ஸோ வசமாக சிக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். ஆனால் இருந்தாலும் இப்போதைக்கு மாற்றுறது கொஞ்சம் கஷ்டம்தாங்க. ஏன்னா இப்போதைக்கு கொஞ்சம் தெளிவாக தான் பிளான் பண்ணி போய்கிட்டு இருக்காங்க ரோகிணி அப்படின்றதுனால இப்போதைக்கு கொஞ்சம் மாற்றுறது ரொம்பவே கஷ்டம்தான். நம்ம எதிர்பார்த்த சீன் வந்து நடக்காது, அது மட்டும் நல்லா தெரியுது. ஆனால் அதுக்கிடையிலே ஒரு பெரிய பஞ்சாயத்து வரப்போகுது. அது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம விஜயாவோட பஞ்சாயத்து தான். விஜயா, தீபன் அண்ட் ரதி இவங்களை வச்சுன பஞ்சாயத்து தான். இந்த பஞ்சாயத்து வந்து எப்போவே வந்திருக்கணும் நம்ம எதிர்பார்த்தோம். ஆனால் அப்போல்லாம் வரல. பட் இப்போ வந்திருக்குது. ஏன்னா ரொம்ப நாளாக இவங்க ரெண்டு பேர்த்த வந்து ஒரு காமிச்சிக்கிட்டே இருந்தாங்க. ஸோ அப்போ நமக்கு தெரியும் இவங்களை வச்சு ஏதோ பிரச்சனை வரப்போகுது அப்படின்னு சொல்லி நமக்கு நல்லாவே தெரியும். அதே மாதிரி தான் அப்போது ஆரம்பித்த விஷயத்த இப்போ தான் கொண்டு வந்து ஒரு கன்வெர்ட்டாக ஒரு பஞ்சாயத்தாக மாற்றிருக்காங்க அப்படின்னா பாருங்களேன் எவ்வளோ தூரத்துக்கு கொண்டு போயிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ தாங்க அந்த பஞ்சாயத்து ஆரம்பிக்க போகுது. நாளைக்கு எபிசோடில் தான் அது முக்கியமாக இருக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். நாளைக்கு எபிசோடில் பாட்டு போட்டு கிறிஷை வச்சு எல்லாரும் டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா கிறிஸ் கொஞ்சம் சோகமாக இருக்கார் அப்படின்றனால கிறிஸ்க்கு வந்து சாங் போட்டு நம்ம சுருதி ஆடிக்கிட்டு இருக்காங்க. பக்கத்தில் கிறிஸ் நிற்கிறாரு, ரவி எல்லாரும் ஆடிக்கிட்டு இருக்காங்க, சந்தோஷமாக இருக்காங்க. அண்ட் அடுத்த கொஞ்சம் நேரத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு கும்பல் வர்றாங்க. அதாவது கும்பல் அப்படின்னு சொல்லிட முடியாது, பொதுமக்கள் வர்றாங்க. அவங்க வந்து நான் ஒரு நல்ல பாடம் கற்றுக் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு விஜயாவுக்கு அவங்க வரும்போதே ரொம்ப கோவமாக தான் வர்றாங்க. ஏன்னா விஜயா எவ்வளோ பெரிய கேவலமான விஷயம் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பயங்கர கோவத்தில் வர்றாங்க. ஸோ வந்த உடனே பார்த்தீங்கன்னா இங்கே யாருமா விஜயா அப்படின்ற மாதிரி கேட்க விஜயாவுக்கு கொஞ்சம் முட்டுக்கட்டிக்க ஆரம்பிச்சிருச்சு. எல்லாம் ஏய் என்ன பேர் சொல்லி கேட்டுக்கிட்டு இருக்க, யார் நீ முதல்ல, எங்கே இங்கே வந்து கத்திக்கிட்டு இருக்க அப்படின்ற மாதிரி சொல்ல அவங்களுக்கு வந்தது பாருங்க ஒரு கோவம். அப்படியே அடிக்க பாஞ்சிட்டு ஓடி வர அந்நேரம் நம்ம மீனா குறுக்க வந்து ஏங்க பேசுனா பேசுங்க, எதுக்குங்க அடிக்கிறதுக்காக கையெல்லாம் வாங்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி நம்ம மீனா அவங்க அத்தைக்காக சண்டைக்கு போகிறாங்க. இதை பார்த்து விஜயாவோட மனசு அப்படியே சுக்குநூறாக கொஞ்சம் நொறுங்கிடுச்சு அப்படின்னு சொல்லலாம். இவ்வளவு நாள் வரைக்கும் மீனாவை ஒரு மனுஷா கூட மதிச்சதே கிடையாது. ஆனால் இப்போ மீனா செஞ்ச சம்பவங்கள் அவங்களுக்கு ரொம்பவே ஒரு பெரிய பாதிப்பை ஏற்படுத்திருச்சு அப்படின்னு சொல்லலாம். இவங்க கொஞ்சம் கூட நினச்சி பார்க்கல, மீனா நமக்காக சண்டைக்கு போவா, மீனா நமக்காக சண்டை போடுவா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கொஞ்சம் கூட நினச்சி பார்க்கல. அதை தான் மீனா செஞ்சுருக்காங்க அப்படின்றதுனால அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது. என்னடா அது இவளா நமக்காக சண்டை போடுறா, ஏன்னா இவ வந்து நம்மளை அடிக்க விட்டு வேடிக்கை பார்ப்பான்லன்னு நினச்சோம். ஏன்னா அவங்களோட மைண்ட் தாட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு ஒரு பிரச்சனை வருது அப்படின்னா நமக்கு மீனா வந்து சந்தோஷப்படுவா நமக்கு வர்ற பிரச்சனையை பார்த்து அப்படின்றது தான் அவங்களோட மைண்ட் தாட்டாக இருந்தது. ஆனால் இங்கே நடந்த சம்பவம் என்ன அப்படின்னா, இவங்களை அடிக்க வர்றதுக்கு முன்னாடியே நம்ம மீனா வந்து அப்படியே கையை பிடிச்சி தடுத்து எப்படி நீங்கள் அடிக்க போச்சுன்னு கேட்குறாங்க பார்த்தீங்களா. இது அவங்களுக்கு ஒரு பெரிய பாதிப்பை ஏற்படுத்துது. ஸோ அந்த பாதிப்புலேருந்து அவங்க மாறுவாங்களாம். அப்படி ஒரு வேளை மாறிட்டாங்க அப்படின்னா ரொம்ப நல்லா இருக்கும். ஏன்னா அதோட வந்து பிரச்சனையே முடிஞ்சு போயிடும். இதுக்கப்புறம் வந்து அவங்க ரெண்டு பேருக்கு இடையில ப்ராப்ளமே வராது, ரொம்ப நல்லா போய்கிட்டு இருக்கும். மீனா அண்டு விஜயா இவங்க ரெண்டு பேரும் சேர்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எபிசோடும் செம்ம ஜாலியாக இருக்கும், நல்ல என்டர்டைன்மெண்ட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் இப்போ அது நடக்கிறதுக்கான வாய்ப்பு கொஞ்சம் கம்மி தான். ஏன்னா இந்த ஒரு விஷயத்துக்காகவே அவங்க வந்து முழுசாக மாறிடுவாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையவே கிடையாது. இந்த ஒரு விஷயத்துக்காகலாம் அவங்க கண்டிப்பாக மாற மாட்டாங்க. அதுக்கு பதில் கொஞ்சம் ஒரு நல்ல ஒப்பீனியன் வந்திருக்குமே தவிர நம்ம மீனா மேலே, அதுக்காக மீனா உடனே தலையில் தூக்கி வைக்க மாட்டாங்க அப்படின்றது நமக்கு நல்லாவே தெரியும். ஸோ பார்க்கலாங்க இதுக்கப்புறம் என்ன நடக்குது, எப்படி இந்த பிரச்சனையை வந்து விஜயா முடிவுக்கு கொண்டு வர போகிறாங்க அப்படின்றது. ஆனால் நிச்சயமாக இந்த பிரச்சனையில் மீனாவோட உதவி நம்ம விஜயாவுக்கு தேவைப்படும். ஏன்னா மீனா வந்து ஆரம்பத்துலேருந்தே சொன்னாங்க, வார்ன் பண்ணாங்க, இந்த மாதிரிலாம் தப்பாக தெரியுதாத்த கொஞ்சம் என்ன ஏதுன்னு பாருங்கன்னு சொன்னாங்க. ஆனால் விஜயா தான் அதை கொஞ்சம் கூட மதிக்கலை. இப்போ அதனால தான் இவ்வளோ பெரிய பிரச்சனையாக மாறி இருக்கு அப்படின்றது தான் நிதர்சனமான உண்மை. ஸோ பார்க்கலாங்க என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. Thank you for வாட்சிங். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நான் நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா உடனே மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.